வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai தல்லாகுளம் லட்சுமி சுந்தரம் ஹாலில் Madurai யில் பண்டரிபுரம் எனும் ஆன்மீக நிகழ்ச்சி நடக்கிறது. இதில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்றைக்கு DMK அவங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாக கிளை அமைப்பது குறித்தும் கட்டமைப்புகளை 234 சட்டமன்ற தொகுதிகளிலே 68,500 வாக்குச்சாவடிகளில் கிளைக்கழகம் அமைக்கிற புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையில் 45 வயது கீழே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வாய்ப்பு அளித்து அவர்கள் வயதில் மூத்த தாய்க்கழகத்தில் இருக்கக்கூடிய கழக மூத்த முன்னணியினர் வழி நடத்த அந்த அமைப்பை அமைக்க சொல்லி நாளைய தினம் அது குறித்த ஆய்வுக் கூட்டம் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையில் தலைமை கழகம் சென்னையில் எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற இருக்கிறது. அங்கே நம்முடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் இது குறித்து ஆய்வு நடத்த இருக்கின்றார்கள். நாட்டுடைய நடப்பை இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். அந்த கண்கள் பழுதடைந்தால் நாடு இருளிலே மூழ்கிவிடும். அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த கூட்டத்தொடரில் இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியினுடைய பாலியல் சம்பவத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு பேரவை விதி எண் 55 கீழே கொண்டு வந்து இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என்று அரசிடத்தில் கவனத்தில் முன்வைத்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சார்பிலே முன்வைக்கப்பட்டது. இந்த அரசு முறையாக அந்த வழக்கை நடத்தி அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதே போல குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று முதல் முதலாக யார் அந்த சார் என்று இந்தியா முழுவதும் கவனத்தை பெறுகின்ற வகையில் இதற்காக போராடியது பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள். ஆகவே நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த தீர்ப்பை நாம் பார்க்க முடிகிறது. நிதி ஆயோக் கூட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் எல்லா முதல்வர்களுக்கும் அழைப்பு கொடுத்து அந்த நிதி ஆயோக் கூட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது? அதில் பங்கேற்கிற முதல்வர்கள் வேலை இல்லாதவர்கள் அல்ல. அதில் பங்கேற்கிற பாரத பிரதமர் வேலை இல்லாமல் அது ஓய்வு நேரத்தில் நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல. ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி குறித்து அதில் திட்டங்களை முன்வைத்து, வாதங்களை முன்வைத்து, நிதி தேவைகளுக்கு நம்முடைய நியாயமான காரணங்களை முன்வைத்து விவாதிக்கப்படுகிற அந்த ஆய்வு கூட்டம்.
அது ஒரு முதலமைச்சருக்கு கிடைத்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம். இது Stalin உக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்த வாய்ப்பு அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு வாய்ப்பு. இது பிளானிங் கமிஷன் என்று ஏற்கனவே இருந்து விவாதிக்கப்பட்டதை நிதி ஆயோக் என்று அதை மேம்படுத்தி அந்த கூட்டத்திலே இவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுகிற போது 3 ஆண்டுகள் அவர் வீரவசனம் பேசினார். இதனால் என்ன ஆனது? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பின்தங்கியது, நிதி கிடைக்கவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. அவர்தான் முதலமைச்சர் Stalin தான் நீதியும் கிடைக்காது நிதியும் கிடைக்காது, நான் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் இப்போது நிதி ஆயோக் கூட்டத்திலே ஏன் கலந்து கொள்கிறீர்கள் என்று மக்களுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் கேள்வி கேட்டால் அவருக்கு கோபம் வருகிறது. அரசை பற்றி குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப இதை சொல்வதில்லை, நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை என்று ஒரு முதலமைச்சர் சொல்லுவது இதை எதிர்கொள்ள முடியவில்லை.
புதுச்சேரியில் நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. நலத்திட்டங்களை செயல்படுத்த அரசுக்கு 500 கோடி தேவைப்படுகிறது. நிதி பற்றாக்குறையால் அரசு சிரமம் அடைகிறது. இதனால் அரசின் நிதியை பெருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து முதல்வர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் மது வகைகளுக்கு கலால் வரி, மது கடைகளுக்கு உரிமை கட்டணம் ஆகியவற்றை உயர்த்த முடிவு செய்து உடனடியாக அரசாணை வெளியிடப்பட்டது. இதன்படி 180 மில்லி கொண்ட குவார்ட்டர் பாட்டிலுக்கு 6 ரூபாய், உயரக குவார்ட்டர் பாட்டிலுக்கு 30 ரூபாய் உயர்த்தப்பட்டது. 750 மில்லி ஃபுல் பாட்டிலுக்கு 24 முதல் 120 ரூபாய் வரை விலை உயர்ந்தது. பீர் வகைகளுக்கு 5 முதல் 10 ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு பிராண்டுக்கு ஏற்ப மாறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. Madurai வண்டியூர் திடலில் வரும் ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்கிறது. இதற்கான கால்கோள் விழா இன்று நடைபெற்றது.
எப்படி சென்னிமலையில் கந்த சஷ்டி கவசம் ஈற்றின இடம் சென்னிமலை. அந்த சென்னிமலைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே எப்படி இந்து எழுச்சி உருவாச்சோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த 5 லட்சம் மக்களும் ஒரே நேரத்தில் இங்கே கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படி ஒரு ஏற்பாடாக இருக்குது. அதுக்கு பின்னாடி திருப்பரங்குன்றத்துலேயும் ஒரு இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய திருப்புமுனை வரும் அப்படி இன்றைக்கி ஜனங்கள் பேச கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு நிறையா தமிழ்நாட்டில் ஏற்பட்டு இருக்கின்றது. இன்றைக்கி இருக்க அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம், தேசத்துக்கு விரோதமான அரசாங்கம்.
அதனால தான் இந்த தேசிய கொடியை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டில் தேசிய கொடி எடுத்துகிட்டு போகிற கூட இந்த அரசாங்கமானது தடை செய்து இடைஞ்சலாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாநாடு ஒரு விடிவை ஏற்படுத்தும், பாடம் சொல்லும்.
இதில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு வாரத்து காலத்துக்கு முன்னாடியே அறுபடை வீடுகளுடைய கோயில் அமைக்கப்படுகிறது. அந்த அறுபடை வீடுகளுள்ள கோயில் எப்படி இருக்குமோ அதே அமைப்பில் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கண்காட்சியில் அமைக்கப்பட்டு அந்த ஒரு வாரம் முழுவதும் பக்தர்கள் வந்து பார்த்துவிட்டு ஜூன் 22ஆம் தேதி அதற்கான நிகழ்வு 3 மணிக்கெல்லாம் சரியாக ஆரம்பித்து 8 மணிக்கு முடிகிற மாதிரி மாநாட்டை அண்ணாச்சி காடேஸ்வர சுப்பிரமணியன் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடியவர்களுக்கு 3 இடங்களில் தோரண வாயில் வழி அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. இருக்கைகள் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலாக இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க பக்தி மாநாடு, இது அரசியல் கிடையாது. இது முழுக்க பக்தர்களுக்காக ஏற்பாடுகிற மாநாடு. இந்த மாநில இந்து முன்னணியினுடைய சார்பாக அண்ணாச்சி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் அடுத்த 2 நாட்கள் கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ள நிலையில் பாதுகாப்பு கருதி அனைத்து சுற்றுலா தலங்களும் மூடப்பட்டன. இரவு நேரம் போக்குவரத்துக்கு தடை விதித்து கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு உத்தரவிட்டார்.
ஏற்கனவே கடந்த 4 நாளாக நமக்கு ஹெவி ரெயின்ஃபால் இருந்தது. அது இல்லாமல் அடுத்த 2 நாள் நமக்கு ரெட் அலர்ட் IMD மூலமாக கொடுத்துருக்காங்க for heavy rainfall and heavy winds. இது இல்லாமல் லேண்ட்ஸ்லைட் ஆகிற கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது சில ஏரியாஸில். ஸோ நம்ம எல்லாம் all types of safety measures நம்ம எடுக்கிறோம். இதுக்குள்ளே நம்ம ஊட்டியிலிருந்து கூடலூர் போகிற வழி நடுவட்டம் ரோட்டில் ஒரு லேண்ட்ஸ்லிப் ஆகிட்டுருக்கு. அது இன்னும் ப்ராசஸில் இருக்குது, ஸ்லோவாக மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போது ஒரு 30 அடி மேலே வந்து ஒரு பெரிய பவுல்டர்ஸ், 2-3 பவுல்டர்ஸ் கல் வந்து 2 மரங்கள் மேலே பேலன்ஸ் ஆகிட்டுருக்கு. அது எப்போ ஆனாலும் கீழே இதாகும். ஸோ இந்த ரிஸ்க்கு நமக்கு இருக்குது, சீரியஸ் ரிஸ்க். அந்த ரோட்டில் வந்து நிறைய டிராஃபிக் போனால் there is a serious risk for life. So அதனால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்ம இம்போஸ் பண்ண போகிறோம். ஹெவி வெஹிக்கிள்ஸ் வந்து மொத்தமாகவே இந்த ரூட்டில் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம், ப்ரொஹிபிட்டடு. ஹெவி வெஹிக்கிள்ஸ்னால் பெரிய பெரிய ட்ரக்ஸ், இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் கேரிங் கூட்ஸ், இது எல்லாமே வந்து இந்த ரோடு இப்போது அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் மூவ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது பஸ்ஸஸ் வந்து ஒன்லி டே டைமில் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம், டே லைட்டில். Because evening time ஏதாவது இன்சிடென்ட் நடந்ததுன்னா it will be very risky for all passengers. மூணாவது, இந்த ரூட்டில் இப்போதைக்கு because அடுத்த 2 நாள் எனிவேஸ் ரெட் அலர்ட் இருக்கிறதுனால and most of the tourist destinations நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால டூரிஸ்ட் வெஹிக்கல்ஸ் கூட இந்த ரூட்டில் நம்ம இப்போ அலோவ் பண்ணுறது இல்லை. எமர்ஜென்சி வெஹிக்கல்ஸ் மட்டும் லைக் ஆம்புலன்சஸ், ஃபயர் வெஹிக்கல்ஸ், இது எல்லாமே லோக்கல்ஸோட வெஹிக்கல்ஸ் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டு மேனரில் அங்கே போலீஸ் இருப்பாங்க. கீழே நம்ம கூடலூர்லேருந்து வரும்போது கீழே மேல் கூடலூர் செக் போஸ்ட் கிட்ட, அப்புறமா இந்த சைடு நம்ம ஊட்டி சைடு செக் போஸ்ட் கிட்ட கூட போலீஸ் இருப்பாங்க. கண்ட்ரோல் மேனரில் இவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இது இல்லாமல் எல்லா பீப்புளுக்கு ரிக்வெஸ்ட் என்னென்னா, மக்களுக்கு எல்லாருக்கும் என்ன ரிக்வெஸ்ட்னா, தயவுசெய்து இந்த அடுத்த 2 நாளில் கொஞ்சம் இன்டோர்ஸில் இருக்கணும். Other than for emergency work, other issues இல்லாமல் ட்ராவல் பண்ணக்கூடாது. எஸ்பெஷலி டூரிஸ்ட்க்கு this is a very big request. இதெல்லாம் அவங்களோட சேஃப்டிக்காக தான் நம்ம பண்ணுறோம். அண்ட் மோரர்லெஸ் நம்ம எல்லா டீம்ஸும் வந்து அங்கேயே ஸ்பாட்டில் இருக்காங்க. என்டிஆர்எஃப் டீம் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, ரெவென்யூ இருக்காங்க, லோக்கல் பாடி லைக் நம்ம டவுன் பஞ்சாயத்து, பிடிஓஸ் எல்லாரும் ஃபீல்டில் தான் இருக்காங்க, ஆர்டிஓ எல்லாருமே ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ கோஆப்ரேட் பண்ணோம் நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு. கேர்ஃபுல்லாக நம்ம அந்த கல் ரிமூவ் பண்ண பிறகு ஹைவேஸ் அங்கே தான் இருக்காங்க. ஜேசிபி ஸ்டேஷன் பண்ணி வச்சுருக்கோம். எந்த பேனிக் எதுவுமே இல்லை. இது ஜஸ்ட் ப்ரிகாஷனரி மெஷர் தான். Because night time ஏதோ ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் ரிஸ்க் இருக்குது. ஸோ அதனால நம்ம இந்த டெசிஷன் எடுக்கிறோம். இது இல்லாமல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், in case of any emergency control room numbers ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். 1077 வந்து ஹெல்ப்லைன் நம்பர். இதுக்கு எந்த டைம் 24/7 யாருக்கு எந்த விதமான ஹெல்ப் வேணாலும் we are all here. இன்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் இருக்கிறதுனால ஸ்லோலி ஓப்பன் பண்ணலான்னு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் நாளைக்கு again red alert, so it be close.
இது வந்து ஊட்டியில இருக்க
எல்லாமே.
ஆமாம்,
இல்லை ஆல் ஓவர்
எல்லாமே.
இல்லை, இப்போதைக்கு ஊட்டியில இருக்கிற மேஜர் இதுவும் ப்ளஸ் நம்ம நடுவட்டம் வழியில இருக்கிற நிறைய
ஃபாரஸ்ட்
கூடலூர்னு போட்டலாம். கூடலூர்.
ஆனால் Ooty block and Gudalur block.
கூடலூர்ல இருக்கிற தெப்பக்காடு கேம்ப்பு ப்ளஸ் அப்புறமா உள்ள சஃபாரி வந்து forest department will take a call, அது அங்கே எப்படி இருக்குன்னு. பட் இதுக்குள்ளே இருக்கிற நம்ம 9th mile Pykara இந்த சைடு எல்லாமே ஏற்கனவே க்ளோஸ் பண்ணியிருக்கோம், க்ளோஸ்டாக தான் இருக்கு.
Close. நாளைக்கு மீண்டும் தாரை.
யா, ஆமாம்,
இந்த இ பாஸ் ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண போகிறாங்க மேடம். இ பாஸ்
இ பாஸே ஆல்ரெடி ரெஸ்ட்ரிக்ஷனு. ஸோ
கரெக்டு மேடம். இப்போ நம்ம அப்ளை பண்ணால் கிடைக்கிறது இல்லை மேடம்.
மேலே நீங்கள் கோட்டாக்கு மேலே அப்ளை பண்ண சொல்கிறீங்க?
இப்போ நாளைக்கு இல்லை, நார்மலாகவே நாளைக்கு நம்ம வந்து வர வேணாம்னு சொல்கிறோம்.
இல்லை, இ பாஸ் நம்ம எதுவும் ஸ்டாப் பண்ணுறது இல்லை. கோர்ட் டைரக்ஷன்ஸ் படி கோர்ட் எப்படி சொன்னாங்களோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
இல்லை இந்த.